சரி, இங்கே தனியாக இருக்குன்னு நானும் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
அப்படியா?
வாட்டர் போர்டு ஒர்க்குக்காக தான் நான் வந்திருக்கேன்.
சரி சரி.
இது வைராவிக்கிணறு கிணறு ஏரியா தானே?
ஆமாம், வைராகிணறு ஏரியா.
எந்த பஞ்சாயத்து?
இது வந்து மாமா, இது வந்து விஜயாபதி தானே? இது விஜயாபதி, நம்மளுக்கு இருக்கிற விஜயாபதி.
ஆ சரி, விஜயாபதி பஞ்சாயத்து, வைராவிக்கிணறு. கடற்கரை இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்க வேலையை பாருங்க.
வெளியே இருந்து நமக்கு போர்ல போர் போட்டு தான் தண்ணி.
கிணறு பயங்கர ஆழம், எண்பத்தஞ்சு அடி ஆழமாக. இப்போவுமே தண்ணி இல்லை. இந்த இதான் பார்க்க வேண்டிய இடம். இதில் ஏற்கனவே இது வரைக்கும் இரண்டு போர்வெல் போட்டிருக்காங்க. இங்கே பாறையமைப்பு கிழக்கு கிழக்கு மேற்க, அதாவது மேற்கு கிழக்கு தான். இப்போ நம்ம வடக்கு நோக்கி போய்கிட்டுருக்கோம். வடக்கு தெற்கு தான் ஸ்கேன் பண்ணணும். இப்போ இந்த இவ்வளோ இடத்துல ரெண்டு போர் போட்டிருக்கீங்க. அது எத்தனை அடி ஆழம்?
ஒன்று அது ஒரு முந்நூறு.
முந்நூறு அடி. அது அந்த இடத்துல வேறு இப்போ போர் எங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
அதே அதே மாதிரி தான். ஆனால் அங்கே அந்த பனைமரத்தில் அங்கே போட்டிருக்கோம்.
அது அப்போ மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
மொத்தம் அங்கே ஒரு
ஆறு ஏழு கிட்ட போட்டிருக்கு.
ஆறு
மூணு, அங்கே ஒரு ரெண்டு, அஞ்சு, ஆறு பேர்.
ஆறு போர் போட்டிருக்கீங்க.
அந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பக்கம் ஒரு மூணு.
மூணு, மொத்தம் ஆறு போர் போட்டிருக்கீங்க.
அதனால் ஒன்று தான் கொஞ்சம் பிரயோஜனமாக இருந்து, அது ஒன்று ரெண்டு பேருக்கு தான் ஓடும்.
ம். இப்போ நம்ம உடம்பை ஸ்கேன் எடுக்கிற மாதிரி அது பூமியை ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்
பத்து நிமிஷம் தான் தண்ணி இருக்கா இல்லையாங்கிற ரிசல்ட்டு இப்போ உங்களுக்கு சொல்லிடும். நீங்கள் இந்த ஈசான மூலையிலே போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தண்ணி எங்கே இருக்கோ அதில் போடுங்க. உங்களுக்கு தேவை தண்ணி தானே.
ஆமாம்.
அந்த தென்னை மரம் வந்து எனக்கு ஈசான மூலையில் உள்ள தண்ணி தான் வேணும் அப்படின்னு அது கேட்கல. தண்ணி வேணும் அதுக்கு, அவ்வளோதான்.
நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் என்ன இது ஈசனம் இல்லையா, ஆனால் அங்கே ஈசனம் இல்லையா, ஆனால் அங்கே இருக்கும் இல்லை.
மொத்த இடத்த பார்க்கும்போது அது ஈசான மூலை தான்.
இது ஆமாம், இது ஈசனம் இல்லை.
இது ஈசான மூலை, இது ஏறக்குறைய ஈசான மூலை தான். அது உங்கள்கிட்ட தான் அங்கே வரைக்கும் இருக்கு. ஈசன்கிறவர் எல்லா இடத்துலையும் இருக்கார். என்ன எல் அது இல்லாத இடம் உண்டா? ஒரு சக்தின்னு ஒன்று உண்டா? அது எல்லா இடத்துலையும் இருக்குது. என்ன ஆனால் தண்ணி வந்து அப்படி இல்லை. கருங்கல் கடின பாறையை விட்டு விலகி எங்கே சிதைவடைஞ்ச பாறையோ எங்கே வெடிப்பு பிளவு இருக்கோ அதில் போய் தேங்கியிருக்கும். அது எவ்வளோ அடி ஆழத்துக்குள்ளே தே சிதைவு இருக்குது, வெடிப்பு பிளவு இருக்குங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
அவருக்கு பார்த்து கொடுத்தோம்ல, போர் போடாமலே என்கிட்ட வந்தார். உங்கள் மருமகன் தானே?
ம் ம்
நாலு ஸ்கேனாக அஞ்சு ஸ்கேனாக எடுத்தோம். இருக்கல பெஸ்ட் இடம் அவருக்கு பா பார்க்க பார்த்த இடம் ஃபுல்லாக தண்ணி இருக்க மாதிரி காமிச்சிது. இருக்கல பெஸ்ட் இடத்த போட்டார். தண்ணி நிறைய தண்ணி நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவர் ஃப்ரெண்டு நாலஞ்சு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கோழி பண்ணை இருக்கந்துறையில் அவர் நான் போய் பார்த்து கொடுத்தேன், தண்ணி உருவாக்கி கொடுத்தேன்.
ம்
அவருக்கு நிறைய தண்ணி. அதான் அவர் ஃப்ரெண்டுனுடைய ரெஃபரன்ஸ் வச்சு தான் இவர் என்கிட்ட வந்தார், உங்கள் மருமகன். வாழ்க்கை நம்ம முன்னேற்றத்துக்கு விஞ்ஞானம் தான் அடிப்படை. விஞ்ஞானம் இல்லாட்டினா நாம் இன்னும் காட்டு மிராண்டி வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். இன்னும் நாம் இன்னும் அந்த மூட நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே அலைஞ்சால் நமக்கு நஷ்டம்தான். இதுதான் முதல் ஸ்கேனுங்கிறது. அங்கேருந்து இங்கே நாற்பது மீட்டருக்கு ரிசல்ட் வரும். இங்கே மேற்கே கிழக்கு பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இது தெற்கை நோக்கி ரெண்டாவது ஸ்கேன், முப்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
ஆ
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூற்றி ஐம்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி ஐநூறு அடிக்குள்ளே ஒரு சு சுமாரான ஒரு ஊற்று இருக்குது.
அங்கே அது என்ன, அது வேண்டாம், அது அந்த போகிறது தான் இருக்கும்.
கம்ப்ரஸருக்கு ஓடும்.
அவன் எங்கள் தம்பி தான், அவனை போகிறாமல்ல கேட்குதா சொல்லு.
அதாவது நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், பாயிண்ட் அமையிறத அடையாளம் பண்ணி தரேன். நீங்கள் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம்.
அது
அதே சரம் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
அவன் எங்கள் தம்பி தான்.
ஆ சரி சரி.
நாங்கள் ரெண்டும் சேர்ந்து அஞ்சாறு பேர் போட்டோம்.
ம் ம்
அவனுக்கு நலம் கம்மி, அவனை கூட நாலு பேர் சித்தப்பா மகன்.
ம்
அவன் இப்போ நம்ம இல்லை, கொஞ்சம் ஒதுங்குவானுவேன்னு எனக்கு தோணுது.
ம்.
அப்போ நம்ம தனியாக.
இது தெற்க நோக்கி மூணாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டரை மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட இது பெ பெட்டராக இருக்குது. அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் ஒரு நூற்றி முப்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி நானூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு கம்ப்ரஸரில் இருந்து அதிகப்படி ஒரு ஒன்று ஒன்றரை இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம். முதல் ஸ்கேன் அடையாளம் அதுக்கு நேராக கிழக்கு ஒரு போர் இருக்குது, அதனுடைய எக்ஸாக்டாக அதே சரம்.
நல்லா மரம் வைக்கிறதுக்கு என்ன நடுவில் வந்து என்ன மரம் வந்து நல்லா வைக்கிறதுக்கு கேப்பபிள் இருக்கு இருக்கு. நம்ம இது பாறைனால நம்ம அமைக்கலாம்.
ஸோ இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்கு தான் பாறையமைப்பு. கரெக்டாக அந்த போரு ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கம்ப்ரஸர் போர், பக்கத்து தோட்டத்து போர், அதுக்கு நேராக இங்கே மேற்க அந்த பாயிண்ட் அமைஞ்சது.
இப்போ இது இல்லை, இது இது வளராதுல்ல, இந்த மரம் வளராது.
அதுவும் கம்ப்ரஸர் தான் ஓடுது, இதுவும் கம்ப்ரஸர் தான் அம அமையும் முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு.
இது இல்லை, இந்த காட்டுல இருக்குல்ல அந்த மரம் வளராது, பட்டே இருந்து காய் போடுது. இப்போ அது நாலு வைக்கிறோம்.
அதை விட பெட்டராக ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது தெற்க நோக்கி இது மூணாவது ஸ்கேனு, நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும்.
என்ன மரம் இருக்கோ அந்த அந்த அளவுக்கு வந்து என்ன மரம் வைக்கலாம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இதில் இடையில வைக்க
ஆல்ரெடி இந்த ஏரியாவில் வந்து ஆறு போர் போட்டிருக்காங்களாம். இங்கே பைப் லைன் எதுவும் இல்லை.
அதில் வந்துடும்.
நம்ம ஸ்கேன் பண்ணுற பக்கத்தில் பைப் லைன் எதுவும் இல்லை. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த மரம் வந்து பாதிப்பு இல்லைல்ல, இந்த மரம் வந்து அழகாக தான் இருக்கு. பாதிப்பு எங்கள் மாவட்டத்துக்கு அஞ்சு வருஷம் ஆயிருக்கு. ஆ அஞ்சு வருஷம் ஆயிருக்கு. நான் அப்போ பார்த்துக்கிடுங்க, நான் எப்படி இருப்பேன்னு பார்த்துடுங்க. ஆரம்ப காலங்களில் ரெண்டத்துக்கும்.
இது தெற்க நோக்கி நாலாவது ஸ்கேன், முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேலே ஒரு ஊற்று, அதாவது ஒரு எழுபது எழுபத்தஞ்சி மீட்டரில் ஒன்று, கீழே வந்து ஒரு நூற்றி முப்பது மீட்டரில் ஒன்றுன்னு பிரேக்கு, ரெண்டு பிரேக் இருக்குது ஒரே பாயிண்டில். ஆனால் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் அதை அடையாளம் வச்சுருக்கோம். ஏன்னா மேலே ஒரு ஊற்று கீழே ஒரு ஊற்றுங்கிறத நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியாது. அப்படி பாயிண்டில் சில இடங்களில் நிறையவே தண்ணி வந்துடும், ரெண்டு ஊற்று இருக்கிற பாயிண்டில். ஸோ மூணு இது வரைக்கும் மூணு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. மூணு ப ஸ்கேனில் மூணு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இவங்க இவங்க இந்த இடத்துல இதுதான் ஃபஸ்ட்டு விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் ஆறு போர் போட்டிருக்காங்க, ஆறு ஃபெயிலியரு. இங்கே நம்ம வன்னிக்கோணத்தில் பக்கத்தில் பத்து போருக்கு மேலே போட்டு ஃபெயிலியரான இடத்துல இப்போ தான் நே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போர் போட்டிருக்காங்க.
ம் ம்
பத்து போருக்கு மேலே போட்டு இப்போ தண்ணியே வராத இடத்துல தண்ணி உருவாக்கியிருக்கோம்.
சரி சரி
அவர் ஃபாரின் போயிட்டார். அங்கேருந்து நான் எனக்கு வீடியோ அனுப்பி வச்சுருந்தார்.
சார். நம்மளுக்கு நீங்கள் இது பார்க்கறது ரெண்டாவது.
ஆமாம் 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 உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு போர் போட்டு ஃபெயிலியரான இடத்துல சக்ஸஸ் பண்ண போய் நீங்கள் அவர் ரெஃபரன்ஸில் வந்தீங்க.
இது ஒரு ஏற்கனவே ஒரு இதை நம்ம பார்த்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடித்தோம். ரெஃபரன்ஸில் வந்தோம்,
உங்களுக்கு ச போ போரே போடாமல் வந்தீங்க, சக்ஸஸ் பண்ணியாச்சு.
பண்ணி பண்ணி வந்து இங்கே வந்து
அந்த இதை வச்சு நீங்கள் இங்கே நம்பிக்கையில் வந்துடுறீங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் வந்து கண்டிப்பாக நம்மளை கைவிடாது. என்ன நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விஞ்ஞானமும் தவறாகும். எப்படி தவறாகும்? என்னுடைய கவனக்குறைவால் தான். ஏன்னா இதை பற்றி உங்களுக்கு தெரியாது. நான் தான் ரொம்ப ரொம்ப அட்மோஸ்ட் கேர் எடுக்கணும். பைப் லைன் இருக்கா, பக்கத்தில் எதுவும் போர்வெல் இருக்கா, மூடி இருக்காங்களா, இவ்வளோத்தையும் கவனத்தில் வச்சு நான் தான் ஸ்கேன் பண்ணணும்.
கண்டிப்பாக
மற்றபடி அது வேலையை அது கரெக்டாக பார்க்கும்.
கண்டிப்பாக.
இது அறநூறு அடி தானே இருக்குங்க.
ஆமாம் சார்.
அதுக்கு மேலே இளம்பரம் இருந்தால்
இளம்பாறை இல்லை, அறநூறு அடியில் தான் முறிவு. புதுமையாக இருக்குமோ?
அது உப்பு தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
இது தெற்க நோக்கி ஐந்தாவது ஸ்கேன், முந்நூ முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அது ஃபஸ்ட்டு
உப்பு கொஞ்சம் சரி.
நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஏறக்குறைய அறநூறு அடி ஆழத்தில் பிரேக் ஆகுது. ஒரே பிரேக்கு அறநூறு அடி ஆழத்துக்குள்ளே.
சரி பாப்போம் பார்ப்போம். அதில் வந்து அந்த
அங்கே தண்ணி இருந்தால் இப்போ தொப்பி மாற்றிடலாம். தொப்பி எதுக்கு?
இது வரைக்கும் நாலு ஸ்கேன் முடிஞ்சதில் நாலு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆனால் சரியான முந்நூற்றம்பது அறநூறு அடினா முந்நூ முந்நூற்றம்பது போட்டு வந்துடுவாங்க.
அவங்களுக்கு தெரியாம இருக்காங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
இப்போ போனாலும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது தெற்கை நோக்கி ஆறாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அது ரொம்ப ரொம்ப சுமார். அஞ்சு ஸ்கேன் அஞ்சு ஸ்கேன் முடிவில் அஞ்சு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ஐந்தாவது ஸ்கேனும் ஒன்றாவது ஸ்கேனும் ரொம்ப ரொம்ப சுமார். அது கிணறு இங்கே தான் இருக்குது. ஒரு எண்பது அடி ஆழ கிணறு. நம்ம ஸ்கேன் பண்ணுறதுக்கு நேராக கிழக்கு கிணறு இருக்குது. ஆறாவது ஸ்கேனோட தெற்கு எல்லையில் மு ஸ்கேன் எண்ணிக்கையை முடிச்சுட்டு மீண்டும் தெற்கிருந்து இது ஏழாவது ஸ்கேன். தெற்கிருந்து இடத்தினுடைய மத்திய பகுதியில் தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. ஆறாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து நூறு மீட்டர்லேருந்து நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே பிரேக் காணப்படுது. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் இடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன என்னாச்சு மக்களே? அவனுக்கு எப்படி இருக்கு?
மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு இது வடக்க நோக்கி எட்டாவது ஸ்கேனு. ஏழாவது ஸ்கேனில் பாயிண்டே அமையலை. இது வரைக்கும் பார்த்த ஏழு ஸ்கேனில் ஏழாவது ஸ்கேனில் மட்டும்தான் இப்போ அடையாளமே வரல. இது எட்டாவது ஸ்கேனு வடக்கு நோக்கி நடந்துகிட்ருக்கு, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. டேப்பை எட்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் எதுவும் வரல. ஒரு எழுபது எண்பது அடி ஆழம் வரைக்கும் சிதைவு பாறையாக இருக்குது. அதுக்கு கீழே கடினப்பாறை ஆரம்பிச்சது. ஸோ ஏழாவது ஸ்கேன்லேயும் எட்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வரல. எட்டாவது ஸ்கேனோட ஆய்வு பணி முடிஞ்சது. இது வரைக்கும் பார்த்த ஸ்கேனில் ரெண் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஸ்கேனில் அடையாளம். அதில் ரெண்டு மூணு நாலு முக்கியம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம் இருக்குது, அது கம்ப்ரஸருக்கு கூட வாய்ப்பு. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேனில் மேலே கீழேயுமா ரெண்டு பாயிண்ட் ஒரே பாயிண்ட் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இருக்குது, ஒரு இடம் அடையாளம். அஞ்சாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான இடம் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஏழாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. எட்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை.
அருகில் உள்ள நிலத்தின் உரிமையாளர் ஒரு நான்கு ஸ்கேனாவது எனக்கு பார்த்து கொடுத்துட்டு போங்கன்னாரு.
இது வரைக்கும் நீங்கள் வாங்கி போரே போடலல்ல?
ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு
இல்லை, அதில் ஒரே ஒரு போர் கிடக்கு.
நீங்கள்
அவருக்கு
அந்த ஷெட்டு பக்கத்தில்.
நீங்கள் போட்டதா
ஒரு ரெண்டு ஸ்கேன் தான் பார்க்க முடிஞ்சது.
இல்லை,
அதில் முதல் ஸ்கேன் ஆரம்பம்.
ஏற்கனவே உள்ளது. தண்ணி ஈல்டு இருக்கா?
நம்ம பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
பார்க்கலாம். ஓகே, நீங்கள் வந்து கிணறு தான் அடிக்கிங்க.
ம்.
இதுதான் முதல் ஸ்கேனுங்கிறது. நமக்கு ரிப்போர்ட்டு வந்து அவர் அது டிரான்ஸ்போர்ட்டர் கருவி.
ம். சரி.
அங்கேருந்து நாற்பது மீட்ரு, நான் நாற்பத்தஞ்சு மீட்ரு வச்சுருக்கேன். அஞ்சு மீட்ரு ரிப்போர்ட்டில் வராது.
ம். ம்.
நாற்பது மீட்டர் வரைக்கும் ரிப்போர்ட் வரும்.
சரி.
முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி.
ஏன் நான் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறேன்னா, நமக்கு மேற்கே கிழக்கு தான் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு.
ஓ, அதை பார்த்துட்டியா முதல்ல?
நான் ஹைட்ரோஜியாலஜிஸ்ட், டோட் போர்டு ரிட்டையர்டு, எல்லா ஊருக்கும் நீராதாரம் உருவாக்கி கொடுக்குற ஹைட்ரோஜியாலஜிஸ்ட்.
ஓகே. சரி. ஓ,
ஸோ நம்ம போ இந்த ஏரியாவை ப ஸ்டடி பண்ணாத இடமே இருக்காது.
இடமே கிடையாது. ஆக்சுவலாக நீரோட்டம் வந்து மேற்கையும் கிழக்கையும் இருக்கு.
மேற்கே கிழக்கு இந்த ஏரியாவை பொறுத்தவரை மேற்கு கிழக்கு ஒவ்வொரு இடமும் வரும். இப்போ நம்ம கேடிசி நகர் ஏரியாவில் வேறு டைரக்ஷன் நடக்கும்.
ஓ.
வடகிழக்கு தென்மேற்கில் கிடக்கும் கேடிசி நகரில்.
ஓ. ஓ.
இதே இது மேலக்குளம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு மாதிரி இருக்கும்.
உன் சொந்த ஊர்?
எனக்கு சொந்த ஊர் கோரம்பள்ளம், தூத்துக்குடி.
தூத்துக்குடி கோரம்பள்ளம்,
தூத்துக்குடி கோரம்பள்ளம் கீழத்தட்டப்பாறை.
கீழத்தட்டப்பாறை.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து திருநெல்வேலியில் தான் இருக்கேன். நம்ம கேடிசி நகரில் மொதல் வீடு ஏறக்குறைய அந்த கீழநத்தம் பஞ்சாயத்து ஏரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வீடு கட்டினேன்.
ஓ. ஓகே. ம். ம்.
இப்போ இது ரெண்டாவது ஸ்கேன் வடக்க நோக்கி.
ம்.
முதல் ஸ்கேனில் நம்ம ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது? நூறு மீட்டருக்குள்ளே ஒரு ப ஒரு சுமாரான ஒரு வாட்டர் பாடி இருக்குது.
ம்.
அதை நம்ம அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். முந்நூற்றம்பது மீட்டருக்கு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நீங்கள்.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. அது முதல் ஸ்கேன் அடையாளத்தோட பெட்டராக இருக்குது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம் இருக்குது. நூறு நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டோட பெட்டராக இருக்குது. இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது.